வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை அருணா கார்டியாக் கேர் பல்நோக்கு ஆஸ்பத்திரியில் ஆக்சஸ் 24 என்னும் மருத்துவ மாநாடு நடந்தது. மாநாட்டில் இசிஜி மற்றும் எக்கோ, ஏசிஸ் மற்றும் அனத்திமியா மற்றும் மாரடைப்பு நோயாளிகளுக்கு எப்படி சிகிச்சை அளிப்பது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. மாநாட்டில் சிறப்பு விரிவுரையாளராக மூத்த இதய நோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் சென்னியப்பன் இசிஜி பற்றிய துல்லியமான பயிற்சியை அளித்தார். அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி தலைவர் டாக்டர் அருணாச்சலம் கார்டியோ புதிய நவீன தொழில்நுட்பம் ஓசிடி, எஃப்எஃப்ஆர், ஓஏ கொண்டு இதயத்தை பராமரிப்பது குறித்து விளக்கினார். இதில் அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி நிர்வாக இயக்குனர் சுவர்ணலதா அருணாச்சலம் பங்கேற்றார். இதய சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் விஜேஷ் ஆனந்த், விஷ்ணுதாஸ், பொது மருத்துவ நிபுணர் டாக்டர் மாதவன், டாக்டர்கள் PC Ganapathi, GL Arunmuthukumar, Subramanian ஆகியோர் விரிவுரை வழங்கினார். டாக்டர்களுக்கான வினாடி வினா போட்டி கேள்விகள் கேட்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த ஹோட்டல் அண்ணாமலையார் பார்க்கில் 7th July access, அதாவது அருணா கார்டியாக் கேர் சயின்டிஃபிக் சம்மிட் அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ், 2024ங்கிற கான்ஃபரன்ஸ், கிட்டத்தட்ட 500 டாக்டர்ஸ் கலந்து கொள்கிற கான்ஃபரன்ஸ் நேற்று இங்கே கண்டக்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம அருணா கார்டியாக் கேர் ஏற்கனவே தெரியும். நம்ம ஏஞ்சியோபிளாஸ்டி கிட்டத்தட்ட இது வரைக்கும் 3500 ஏஞ்சியோகிராம், 1250 ஏஞ்சியோபிளாஸ்டிகள், 165 பைபாஸ் சர்ஜரிகள் போன்றவற்றையெல்லாம் பண்ணியிருக்கிறோம். நம்ம 24x7 மூணு கார்டியாலஜிஸ்ட் மற்றும் ஒரு நாலு கிரிட்டிக்கல் கேர் ஸ்பெஷலிஸ்டோட இயங்கிட்டு இருக்கு. நாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறனால இந்த கான்ஃபரன்ஸில் வந்து டாக்டர் சென்னியப்பன் ஒரு சீனியர் இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட், அவங்க சார் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக கார்டியாலஜி இதில் இருக்கிறாங்க. அவங்க டாக் கொடுக்குறாங்க. மற்றும் ஒரு ஏழு மருத்துவர்கள் இதில் கலந்து கொண்டு விரிவுரை செய்கிறாங்க. இது வந்து மாரடைப்பு, இந்தியாவில் வந்து மாரடைப்பு அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது. குறைந்த வயது, 40 வயதுக்கு குறைந்தவர்கள் 30% பேர் மாரடைப்பால் இறந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு சிகிச்சை செய்வதற்கு பொன்னான நேரம் மற்றும் மாரடைப்பு வந்தவுடன் எந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும், சர்க்கரை நோயை எப்படி கட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள வேண்டும், ஐசியூவில் அட்மிட் பண்ணும்போது அவங்களுக்குள்ள கேர் எப்படி கொடுக்கணும், லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் கார்டியாக் கேரில் என்ன வந்திருக்குது, ரோட்டாபிளேட்டர், ஆர்பிட்டல் அத்ரெக்டமி, அது போக நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் தான் தமிழ்நாட்டிலே first artificial intelligence enabled optical coherence tomography அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இது மூலம் ப்ரெசிஷன் ஏஞ்சியோபிளாஸ்டி, அதாவது ஏஞ்சியோபிளாஸ்டியை தெளிவாக செய்யக்கூடியது. அந்த ஸ்டென்ட் கரெக்டாக வந்து கால்சியம் இருக்குன்னா அதை பிரேக் பண்ணிட்டு கரெக்டான ஸ்டென்ட்டோடைய லென்த்து, டயாமீட்டர் அது கரெக்டாக அப்போஸ் ஆகிருக்குதா, இதெல்லாம் பார்க்கக்கூடியது. அதை பற்றிய விரிவுரையும் இருக்கிறது. ஸோ இது வந்து நமக்கு வந்து இந்த மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டிக்கு, இந்த doctors, general practitioners and general physicians, இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு கார்டியாலஜி பற்றி, அதாவது இருதய சம்பந்தமான மாரடைப்பு நோய் சம்பந்தமானதை அதை கண்டுபிடித்தலில் இருந்து அதை எப்படி ஐசியூவில் வைத்தியம் பண்ணுறது, எப்படி கிளினிக்கில் வைத்தியம் பண்ணுறது, எப்போ சரியாக ரெஃபர் பண்ண வேண்டும், அதுக்கப்புறம் ஏஞ்சியோபிளாஸ்டிக் எப்போ பரிந்துரை செய்ய வேண்டும், ஏஞ்சியோபிளாஸ்டியில் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் இது வந்து எவ்வாறு வந்து அவங்க ஐசியூ கேர் கொடுக்கப்படும் போன்றவற்றை பற்றி ஒரு முழுமையாக ஒரு நாள் மாநாடு, மருத்துவ மாநாடு நடக்கப்பட உள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.